ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த வேதாகம பொக்கிஷம் நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற இந்த வேத பாடத்தின் தலைப்பு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முள்ளா அப்படின்ற ஒரு தலைப்பில் தேவனுடைய சத்தியங்களை நாம் தியானிக்க போகிறோம். நம்ம ஏன் இந்த தலைப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில் ஒரு வசனம் அவர் பேசுகிறார் பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே ஒரு வார்த்தையை சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா. அந்த முள்ளை அவர் என்னன்னு சொல்கிறாருன்னா, அது சாத்தானுடைய தூதனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ சாத்தான் முள்ளாக இருக்கிறான் இல்லையா, அவனுடைய வேலைகள்லாம் முள்ளை போல் அவரை குத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றத இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதே அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துறதுக்காக போகும் பொழுது வழியிலே அவருக்கு நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அவரை சந்திக்கிறார் இல்லையா. அந்த இடத்துல ஒரு வசனம் இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார் இல்லையா. இந்த வசனம் வந்து தமிழ் பைபிளில் கேஜேவியில் மட்டும்தான் முள்ன்ற வார்த்தை இருக்கும், மற்ற எந்த டிரான்ஸ்லேஷன்லையும் இருக்காது. அதனால் இந்த வசனத்தை விட்டு, ஆனால் இல்லையானா இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்குது பாருங்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நாங்கள் எல்லாரும் தரையிலே விழுந்தபோது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று எபிரேய பாஷையிலே என்னோட சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். இங்கே இயேசு கிறிஸ்து என்ன பேசுகிறாருன்னா, சவுலே சவுலே, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா கடினமாம் என்று எபிரேய பாஷையில் பேசுகிறார். அப்போது இங்கேயும் இயேசு கிறிஸ்து தன்னை என்னன்னு சொல்கிறாருன்னா, முள்ளா முள்ளுன்னு சொல்கிறாரா? அப்போ அவர் ஒரு முள்ளா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுதான் நம்ம வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் இல்லையா? அப்போ இந்த வசனத்தை நாம் என்ன பண்ண போகிறோம்னா, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த இடத்துல உபயோகப்படுத்தப்பட்ட ஆங்கில வார்த்தை டிஹெச்ஓஆர்என் அப்படின்ற ஒரு வார்த்தை, தோன் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ முள் அப்படின்றது நம்ம புரிஞ்சிக்கலாம். ஆனால் அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் இருக்கக்கூடிய முள் அந்த முள்ளல்ல, அந்த வார்த்தை அங்கே யூஸ் பண்ணப்படல. அங்கே என்ன வார்த்தை யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா ஜிஓஏடிஎஸ் கோட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வார்த்தையை வேறு எங்கேயாவது யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கலாம். அவனுக்கு பிற்பாடு ஆனாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான். அவன் பெலிஸ்தரில் அறுநூறு பேரை ஒரு தாற்றுக்கோலால் முறியடித்தான். அவனும் இஸ்ரேலை ரட்சித்தான். இங்கே ஒரு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, தாற்றுக்கோல். இந்த தாற்றுக்கோலுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை தான் அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து பேசுகிற வார்த்தை. தாற்றுக்கோலில் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்னு தான் சொன்னாரை தவிர்த்து முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்ற வார்த்தை என்ன பண்ணலன்னா அவர் சொல்லலை. சரிங்களா? அப்போது தாற்றுக்கோல்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது ஒரு கூர்மையான ஒரு கோல், அதோடைய முனையில் ஒரு கூரான ஒரு இரும்பு என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா அதில் பொருத்தி இருக்கும். ஸோ நீட்டாக ஒரு கோல் இருக்கும், அது முனைப்பகுதியில் அந்த கூராக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆயுதம் அது. இதை மேக்சிமம் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மாடு இல்லையா, ஏர் உழுவாங்க இல்லையா, இஸ்ரேல் ஜனங்க ஏர் உழுவும்போது அந்த மாடு ஏர் உழுந்துட்டு இருக்கும் பொழுது சில நேரத்தில் அது என்ன பண்ணுறோன்னா தன்னை மறந்தே ஒரே இடத்துல நின்றுடும், அது என்ன பண்ணுதுன்னே தெரியாது. அப்போது அந்த ஏர் உழுகிறவர் என்ன பண்ணுவார்னா அந்த மாடை அப்படி குத்தி விடுவார். குத்தும்போது மறுபடியும் அந்த மாடு என்ன பண்ணும்னா தன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு கோல் தான் தாற்றுக்கோல். ஓகே, இந்த தாற்றுக்கோல் எதற்கு அடையாளமாக இருக்குன்றது வேதம் சொல்லுது அப்படின்னா வாசிக்கலாமா இருங்க. பிரசங்கி பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஞானிகளின் வாக்கியங்கள் தாற்றுக்கோள்கள் போலவும் இல்லையா? அப்போ ஞானிகளுடைய வாக்கியம், அந்த வாக்கியம் எதற்கு அடையாளமாக இருக்குன்னா தாற்றுக்கோளுக்கு அடையாளமாக இருக்குது. அப்போ தாற்றுக்கோள் மாதிரி தேவனுடைய வார்த்தைகள் நம்மை என்ன செய்யுமானா குத்தும், உந்தி தள்ளும், நம்மை முன்னேற இல்லையா? நம்முடைய அழைப்பை நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஒரு வேர்டு தான் முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா, நான் ஒரு தாற்றுக்கோள் இல்லையா, இதில் உதைக்காத அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தானே தவிர்த்து இயேசு கிறிஸ்து அங்கே தன்னை என்னன்னு சொல்லலைன்னா முள்ளுன்னு சொல்லலை, அவர் முள்ளும் அல்ல. ஓகே, ஸோ அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் நாம் பார்த்த ஒரு பொக்கிஷம் என்னென்னா, சாத்தான் முள்ளு தான், அவன் எல்லாரையும் கொட்டிக்கிட்டே தான் இருப்பான் இல்லையா? ஆனால் இயேசு கிறிஸ்து யார் இல்லைன்னா அவர் முள் அல்ல இல்லையா? அவர் தாற்றுக்கோல். அவர் நம்மை உந்தி தள்ளுகிறவர், நம்மை முன்னேற செய்வதற்கான வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறவர் இல்லையா? அவரோட வார்த்தைகள் நமக்கு அப்படி தான் இருக்குது, தாற்றுக்கோல் போல இல்லையா? அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் அதிகமான வேதாகம பொக்கிஷங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.